Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற வேதவசனம் வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். வெளிப்படுத்தினது வெளிப்படுத்தல் ரெண்டு பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. நமக்கு இந்த பூமியில பிறந்த நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடுகள் வரும். பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள் இதெல்லாமே நமக்கு வரும். ஆனா நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பயப்படாதே, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் பத்து உங்களில் சிலரை காவலில் போடுவான். நம்ம சோதிக்கப்படுவோம். இந்த பூமியில வாழுகிறதுனால நமக்கு பாடுகள் தேவன் அனுமதிச்சு நம்ம அதனால சோதிக்கப்படுவோம். சோதிக்கப்படுறதுனால நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று நாட்கள் கர்த்தர் பேசுகிறார். பயப்படாதே. கர்த்தர் இந்த நாட்கள் நமக்கு சொல்றது, நீ பயப்படாதே, உனக்கு நான் ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்கள் நமக்கு சில விதமான ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் வந்த உடனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஆண்டவரை இவ்வளவு கும்பிட்டு பார்த்தாச்சு, ஒண்ணும் நடக்கல நம்ம வாழ்க்கையில, போராட்டத்துக்கு மேல போராட்டம், பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, ஏன் தான் இப்படி வருதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப நேரங்கள்ல பயந்து போகிற நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் இந்த நாட்கள் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, ஆனால் உனக்கு சோதனை உண்டு, நீ பயப்படாதே என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தையை கொடுக்கிறார். பலவிதமான சோதனைகள் வருங்க. பிள்ளைகள் மூலமாக வரும், மனைவி மூலமாக வரும், கணவன் மூலமாக வரும், ஏன் நம்ம சுற்றுப்புறத்தார் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரும். சத்துருக்கள் இப்படிப்பட்ட ஆட்களை எழுப்பி நமக்கு விரோதமாக செயல்படுமாறு அவன் செய்வான். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் நாட்களில் வார்த்தை கொடுக்கிறார். யாக்கோபு எழுதின சுவிசேஷம் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம சோதனை சகிக்கணும், நமக்கு வருகிற பாடுகளை சகிக்கணும். தே அவ ஒரு வசனம் இருக்குது, தேவனுடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய தலையில இருந்து ஒரு மயிறு கூட தலையில கீழே விழாதான். நம்முடைய தலையில உள்ள மயிர் எல்லாமே என்னப்பட்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால் நமக்கு வருகிற சோதனைகளை குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாது? வெக்கப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, களைத்து போகக்கூடாது. வரட்டும், என்ன சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாங்கி கொள்ளத்தக்கதான பலத்தை யார் தருவார்னு அவரே தருவாரு, ஆண்டவரே தருவாரு. அதனாலதான் தெளிவா சொல்றாரு, பயப்படாதே, பயப்படாதே, நீ பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. நல்ல ஆவிக்குரிய ஜீவத்துல வேதம் வாசிப்பீங்க, ஜெபிப்பீங்க, ஆலயத்துக்கு போவீங்க. ஆனா ஏதோ ஒரு வழியில சத்துரு குடும்பத்தின் நபர்கள் மூலமாக, சுற்றுப்புறத்தார் மூலமாக என்ன செய்வான் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல டவுன் பண்றதுக்காக சத்துரு இப்படிப்பட்ட சோதனைகளை உருவாக்குவான். கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ பயப்படாதே, நீ பாக்கியவான், நீ சோதனையை சகித்து கொள், நீ பாக்கியவான் ஆயிருப்பா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, ஆஹ் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும். அதுல வந்து சங்கீதம் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி நான்கு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாங்க. நம்ம இந்த பூமியில வாழும் பொழுது பரிசுத்தமா வாழணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும், எந்த தீமைகள் நம்ம செய்து விடக்கூடாது, தேவனுக்கு விரோதமான பார்வை பார்த்து விடக்கூடாது, தேவனுக்கு விரோதமா எந்த ஒரு செயல்கள் நம்ம இடத்துல இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பரிசுத்தமா வாழ்றோம் பாத்தீங்களா, நமக்கு அநேக தீமைகள் வரும், அநேக கஷ்டங்கள் வரும், அநேக வேதனைகள் வரும். ஆண்டவர் சொல்றாரு, நீ வருத்தப்படாதே, பயப்படாதே, சோர்ந்து போகாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நம்மளை விடுவிக்கிற தேவன். நாம வந்து எதை நோக்கி வாஞ்சித்து ஓடுகிறோம்? பரிசுத்தத்தை நோக்கி நோக்கி ஓடும் பொழுது நமக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் ஜெயங்கொள்ளத்தக்கதான பலத்தை தேவன் தருவார். அதுல நம்மை விடுவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நீங்க என்ன பாடுகள் வரட்டு, இந்த நாட்கள்ல அநேகர் வந்து என் காதுகள் நான் கேட்டிருக்கிறேன், அநேக அநேக சகோதரிகள் சகோதரர்கள் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு கஷ்டங்கள் ஒரு வேதனையின் மத்தியில ஒரு பிசாசு என்ன செய்வாம்னா, நம்ம இப்ப காது கிட்ட வந்து இருந்துட்டு, இவ்வளவு வேதனைகள் இவ்வளவு பாடுகள் வருதே, நீ பேசாம போய் செத்துரு, நீ ஏன் உயிரோடு இருக்கிறாய், தூக்குல மாட்டி செத்துரு, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அஹ் அப்படிலாம் பற்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது, நம்மளை தற்கொலைக்கு நேராக தூண்டுகிற ஆவி அது. அதற்கெல்லாம் நம்ம செவி சாய்த்து விடக்கூடாது. எவ்வளவு பெரிய போராட்டங்கள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என் கூட கர்த்தர் இருக்கிறார், அவர் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்கிற வார்த்தை உங்கள் நாவிலிருந்து என்ன செய்யணும், புறப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். பணம் இல்லையா, பொருள் இல்லையா, பிள்ளைங்க மூலமா உங்க குடும்பத்துல பிரச்சனை வருதா, இல்ல கணவன் மூலமா கணவன் குடித்து விட்டு வர்றதுனால உங்க குடும்பத்துல பிரச்சனை வருதா, இல்ல மனைவி சீர்கேடா நடக்கிறதுனால உங்க குடும்பத்துல பிரச்சனை வருதா, சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய பாதத்துல வைங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முள்ளு. கர்த்தருடைய பிள்ளைகளை, இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முள்ளு. இந்த முள்ள கர்த்தர் அதான் சவுல்கிட்ட சொல்றாரு. சவுல் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் சொல்றாரு, பவுல் சாரி பவுல் சொல்றாரு, இந்த முள்ளை என்கிட்ட இருந்து எடுத்து போட்டுருங்கப்பா, அவருக்கு ஒரு பலவீனம், இந்த பலவீனத்துல இருந்து எங்க விடுதலை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றாரு, இல்ல சவுல் பவுலே, என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இந்த நாட்களில் எல்லாருக்கும் அவருடைய கிருபை இருக்குதுங்க. அந்த அந்த கிருபை வந்து உங்களை எப்பவுமே உங்களை தாங்கும். அதுல எந்த ஒரு காரியத்தை குறிச்சும் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழியத்துல இருக்கிறவங்க, விசுவாசிகள், இன்னும் உலக பிரகாரமான மக்கள் யார் மூலமாகவும் நமக்கு என்ன வரும், துன்பங்கள் தொல்லைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். சகித்து கொள்ளுங்க. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவன் உத்தமன் என்று விளங்கணும். அப்ப ஜீவ கிரீடத்தை நமக்கு தருவாரு. நமக்கு ஜீவ கிரீடம் பெற்றுக்கொள்ளணும்னா இப்படிப்பட்ட மனிதர்கள் மூலமாக நமக்கு சோதனைகள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், ஏன் நம்ம தற்கொலை செய்து சாகக்கூடிய அளவுக்கு கூட என்ன செய்வான் பிசாசு, மனிதர்கள் மூலமாக நமக்கு போராட்டங்களை கொண்டு வருவான். கலங்க கூடாது. கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தை சொல்கிறார். கர்த்தர் இந்த நாட்களில் கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், எதை குறித்து கவலைப்படக்கூடாது என்று கர்த்தர் இந்த நாட்களில் வார்த்தை கொடுக்கிறார். தாவீது வந்து, நான் இந்த தாவீதுடைய சரித்திரத்தை நான் படிக்கும் பொழுது, சவுல் இருக்கிறாருல்ல, தாவீது அவ்வளவு தூரத்துக்கு விரட்டுவார் பாத்துக்கங்க, அவ்வளவு தூரத்துக்கு விரட்டுவார். கொலை செய்யறதற்கு ஆஹ் ச- சவுலை வந்து கொல்றதுக்காக அவ்வளோ பிரயாசப்படுவாரு. ஆனால் தாவீது வந்து நம்பி இருந்தது தேவனை மாத்திரம்தான். தேவன் அவரை கைவிடவில்லை. கடைசி வரைக்கும் தேவன் தாவீதோடு கூட இருந்து அவரை பாதுகாத்தார். எத்தனை சோதனைகள், எத்தனை சோதனைகள். ஆனால் தாவீதின் சத்துருக்களுக்கு கையில் தாவீதை தேவன் ஒப்பு கொடுக்காதபடிக்கு பாதுகாத்தார். அதே போல இந்த நாட்களில் எப்பேற்பட்ட மனிதர்கள், எப்பேற்பட்ட ஆஹ் தந்திரவாதிகள், எப்படிப்பட்ட காரியங்களிலே உங்களுக்கு பில்லி சூனியங்கள், பகைகள், விரோதங்கள், மந்திரவாதங்கள் என்ன வேணாலும் செய்யட்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் முறை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால அதெல்லாம் குறிச்சு பயப்படாதீங்க. பயப்படாதேன்னு சொல்லிட்டார்ல, பயப்படாதீங்க, தைரியமாயிருங்க. உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போகக்கூடிய காரியங்களை கர்த்தர் இந்த நாட்களில் சம்பவிக்க வைக்க போகிறார். அதனால தைரியமாய் திடன் கொண்டு எழும்புங்கள், பயப்படாதீங்கள், திகையாதீங்கள். சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், கண்ணீர் வரும். எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்கு பலத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள்ல குடும்பத்துல நாலு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ந்து வரணும்னு நினைப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஆஹ் ஆண்டவரை ரொம்ப தேட மாட்டாங்க, ஏனோ தானோன்னு தேடிக்கொண்டு இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த நாட்கள்ல பிசாசு அவ்வளவு தூரத்து குடும்பங்களை கிரியை செய்வான். பாத்துக்கோங்க, அவ்வளவு தூரத்துக்கு கிரியை செய்வான். நம்மளால ஜெபிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது, தேவனோடு உறவாடி நெருங்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு அந்த சூழ்நிலைகள் உருவாகுறது என்று கர்த்தருக்கு தெரியாம இருக்குமா? உனக்கு வேதனைகள் வருதுன்னு கர்த்தருக்கு தெரியாம இருக்குமா? கஷ்டங்கள் வருதுன்னு தேவனுக்கு தெரியாம இருக்குமா? எல்லாமே தேவன் அறிகிறவர். நம்மளை நம்முடைய அந்தரங்கங்களை அறிகிற தேவன் தான் அவர். அதனால எல்லாமே தேவனுக்கு தெரியும். ஏன் அனுமதித்திருக்கிறார்? நம்மளிடத்தில் சில சில சீர்கேடுகளை மாத்துகிறதற்காக சில காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேகர் நான் ஆவியில உணர்த்தப்படுகிறேன். இந்த மெசேஜை கேட்கிற அநேகர் வந்து கஷ்டப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இன்னும் பலவிதமான தேவைகளோடு இருப்பீங்க. கர்த்தர் நாள்கள் எல்லா தேவைகளையும் உங்களுக்கு சந்திக்க போகிறார். நான் ஒரு சாட்சி மட்டும் சொல்றேன். இன்னைக்கு என் கையில ஒரு ரூபாய் கூட கிடையாது கர்த்தருடைய பிள்ளைகளே. நாளைக்கு ஆலயத்துக்கு போகணும், காணிக்கைக்கு என்ன பண்ணணும், எதுவுமே எங்களுக்கு தெரியாத நேரத்துல கர்த்தர் தேவைகளை சந்திக்கிறார். கர்த்தர் தேவைகளை சந்திக்கிறார். அவர் நல்லவர், அவர் நல்ல தேவன். அதனால அவர் தேவைகளை சந்திப்பார். சோர்ந்து போகாம உற்சாகத்தோடு எழும்பி பிரகாசியுங்கள். நீங்கள் படப்போகிற பாடுகளை குறித்து பயப்படாதேயுங்கள். பிசாசானவன் பத்து நாள் உங்களை காவலில் போடுவான். மரண பரியந்த உண்மையா இருங்கள். ஜீவ கிரீடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். பாடுகள் சோதனைகள் வருதுன்னு சோர்ந்து போய் முடங்கி போய் படுத்துக்கிடாதீங்க. உங்களுக்கு அந்த அந்த மாறிப்பட்ட டைம்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்கள். பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவான். நீங்கள் சோர்வு கிடம் கொடுக்கும் பொழுது சத்துரு பேச ஆரம்பிப்பான். என்ன பேர பேச ஆரம்பிப்பான் அப்படின்னா தற்கொலை ஆவியை தூண்டிக்கொண்டே இருப்பான். நீ அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அவன்கிட்ட போய் சண்டைக்கு போ, இவன்கிட்ட போய் சண்டைக்கு போ, நீ ஏன் அமைதலா இருக்க, ஆஹ் ஒரு சந்தேகத்தின் ஆவியை உண்டு பண்ணுவான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தேகத்தின் ஆவியை உண்டு பண்ணுவான். கர்த்தருடைய பிள்ளைகளை உண்மைதான் உண்டு பண்ணுவான்.
அந்த மாதிரிப்பட்ட கிரியைகளை சாத்தான் தனிமையில் இருக்கும் பொழுது மேக்சிமம் உண்டு பண்ணுவான். அதனால எப்போதுமே தேவனோடு இருங்கள், தனிமையில் இருக்காதீங்க. வேதத்தை வாசிங்க, தனிமையில் இருக்கும்போது ஸ்தோத்திர பலிகள் ஏறெடுங்க, தனிமையில இருக்கும்போது ஜெபம் பண்ணுங்க, தனிமையில இருக்கும்போது வேதம் வாசிங்க. எப்போதுமே ஒருபோதும் பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது போல ஒரு போதும் அவனுக்கு இடம் கொடுத்து விட்டுறாதீங்க. இடம் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு, நம்ம கதை முடிஞ்சு. அதனால எப்போதும் தேவனோடு உறவாடி கொண்டிருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை வேதத்தை முழுமையாய் வாசிக்க பிரயாசப்படுங்கள். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின சுவிசேஷம் வரைக்கும் வேதத்தை ஒரு முறையாவது எப்படியாவது நான் வாசிச்சு முடிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு பிரயாசத்தை எடுங்க. நீங்க வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவன் உங்க பக்கத்துல வர முடியாது. வேதத்தை நீங்க கையில எடுத்து சும்மா கையில எடுத்தாலும் ஓட மாட்டான். வேதத்தை கையில் எடுத்து அதை திறந்து அதை வாசிக்க ஆரம்பிக்கும் போது அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். அவன் பக்கத்துல அவன் இருக்க முடியாது. அதனால நான் ஜெபிக்க என்னால ஆண்டவரோடு உறவாட முடியலையே என்று வருத்தத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த நாட்களில் ஒரு முடிவெடுங்க. நான் வேதத்தை படித்து முடிக்க போகிறேன் என்கிற ஒரு முடிவோடு ஆதியாகமத்திலிருந்து தொடங்குங்கள். தொடங்கி வேதத்தை தியானித்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் ஜெபிக்கலனாலும் கவலை கிடையாது. வேதத்தை தியானித்துக் கொண்டே இருங்கள், வேதத்தை வாசித்துக் கொண்டே இருங்கள். வேதத்தை வெளிப்படுத்தினது வரைக்கும் படிச்சு முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு நீங்க படிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள் உங்களுடைய சிந்தனைகள் வந்து உங்களை ஆட்கொள்ளாது. அதற்கு பதிலாக யார் ஆட்கொள்வார் என்றால் நம்முடைய தேவாதி தேவன் சர்வ வல்லவர் நம்மளோடு கூட இடைப்படுவார். வேதத்தின் வார்த்தையின் மூலமாக நம்மளிடத்தில் பேசுவார். அதனால நீங்கள் தைரியமாயிருந்து பிசாசு எதிர்த்து நின்று அவனுக்கு இடம் கொடுக்காதபடி உங்கள் சோதனை காலங்களில் நீங்கள் படப்படுகிற பாடுகளின் நேரங்களில் எல்லாம் கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சிறிய ஜெபம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நாட்கள் எங்களுக்கு போதித்த வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுக்கு சோதனைகள் வரும், பாடுகள் வரும், வேதனைகள் வரும், கண்ணீர் வரும், துக்கம் வரும், மரண வேதனைகள் வரும். ஆண்டவரே, எல்லாவற்றையும் நாங்கள் உண்மை உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா. உண்மை சோதனை சகித்து உண்மையாய் கடைசி பரியந்தம் உமக்காக நாங்கள் ஓட கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த செய்தியை கேட்கிற எல்லா பிள்ளைகளோடும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். துணையாயிருந்து ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க, கிருபையாயிருங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. ஸ்தோத்திரம்.